சார் இப்படி கூட வாங்க, இடம் இருக்கு, வாங்க, இங்க வாங்க, இடம் இருக்கு வாங்க. ம் ஓகே ஓகே ஐயா, ஓகே சரி சார். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தினுடைய ஜோதிட சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தினுடைய பயிற்சி பாடத்திட்டங்கள்ல வாஸ்து அப்படின்ற ஒரு தனி பிரிவு அப்படிங்கிறது வச்சிருக்கோம். இந்த வாஸ்துங்கிற வகுப்பானது அந்த பணிச்சுமை, அதாவது பாடச்சுமையின் காரணமா ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையும் ஆஹ் நடத்துவது என்பது கொஞ்சம் ஆஹ் நடைமுறை சிரமங்கள் இருந்ததுனால ஒரு சில வகுப்புகள் நம்ம வாஸ்து வகுப்புங்கிறது நடத்த முடியாம போயிடுது. அதனால ஒரு சில வகுப்புகள் படித்த மாணவர்களுக்கு இந்த வாஸ்து வகுப்பு போய் சேரலை அப்படிங்கிற அடிப்படையிலும், இப்ப படிக்கக்கூடிய அனைவருக்கும் வாஸ்து வகுப்பு போகணுங்கிற போகணுங்கிற அடிப்படையிலையும் இன்றைய தினமானது நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம். இங்க கலந்திருக்கக்கூடிய ஆஹ் பலதரப்பு பற்ற, அதாவது அடிப்படை சாரி உயர்நிலை, முதுநிலை, முதுநிலை முடித்த மாணவர் அனைவருமே இங்க இருக்கோம். மேற்கொண்டு நிறைய நபர்களுக்கு இது போய் சேரணுங்கிற அடிப்படையில இன்றைய தின வகுப்பானது ஆஹ் நேரடியாகவும் அண்ட் லைவ் வீடியோ வகையாகவும் நாம இந்த வகுப்பை நடத்த இருக்கிறோம். பொதுவா இன்றைய தினம் நாம காண இருக்கக்கூடிய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாஸ்து சாஸ்திரத்தினுடைய மூலாந்தரம் என்ன, வாஸ்து சாஸ்திரம் என்பது எதன் மூலமாக எப்படி அது கட்டமைக்கப்பட்டது, வாஸ்து சாஸ்திரத்தை எப்படி பயன்படுத்தணும், ஜோதிட ரீதியாக வாஸ்து சாஸ்திரம் எந்த அளவுக்கு செயல்படுது, ஆஹ் மேற்கொண்டு ஒரு தனி மனித ஜாதகத்துல வாஸ்து அப்படிங்கிற ஒரு நிலையும் அந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில வாஸ்து அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டையும் நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறதையும் இன்னைக்கு ரொம்ப தெள்ள தெளிவா பார்க்கிறதா பிளான் பண்ணியிருக்கோம். அதனால இன்றைய தினம் வாஸ்து அப்படிங்கிற ஒண்ணுல வாஸ்துனுடைய அடிப்படை அப்படிங்கிறது ஒரு கண்டென்ட், அதுக்கு அடுத்து ரெண்டாவது வாஸ்து பிளஸ் ஜோதிடம் அப்படிங்கிறதுல நாலாம் பாவகமும் வாஸ்தும், நாலாம் பாவத்தில் நிற்கும் கோள்களும் வாஸ்தும், அதுக்கப்புறம் ஒரு கட்டிட வடிவியலும் வாஸ்தும். இதை பத்தியெல்லாம் நாம இன்னும் கொஞ்சம் தெளிவா பேச போறோம். கூடுமான வரைக்கும் அடியன் சொல்லக்கூடிய விவரங்களை ஒன் பை ஒன்னா நீங்க பார்த்துட்டே வாங்க. ஆஹ் நீங்க எதிர்பார்க்கிற அனைத்து விதமான சப்ஜெக்டும் நான் ஒன் பை ஒன்னா சொல்ல போறேன். எல்லாமே தொகுத்து எடுத்து வந்திருக்கிறோம், எல்லாம் ஒன் பை ஒன்னா சொல்ல போறோம். ஆஹ் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இடையில சந்தேகம் வந்தா நீங்க என்ன பண்ணலாம், கேட்டுக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இடையில வரும் பொழுதோ அல்லது ஒரு சிலருக்கு வாஸ்து பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலர் வாஸ்து சுத்தமா தெரியாம இருக்கலாம். ஆஹ் இடையில இடையில நிறைய கேள்விகள் எழும் பொழுது நம்ம முழுமையா ஒரு திட்டமிட்டபடி பாடங்களை கொண்டு போக முடியாது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அதனால ரொம்ப எளிய வடிவிலையும் ரொம்ப டீட்டெயிலாகவும் நம்ம என்ன பண்ண போறோம், இதை கொடுக்க போறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். மேக்சிமம் இந்த வகுப்பினோட இறுதியில வாஸ்து தொடர்பாக உங்களுக்கு பெரிய சந்தேகங்கள் இருப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற அடிப்படையில நாம இதை பூர்வாங்கம் பண்றதா திட்டமிடுறதா பண்ணியிருக்கோம். சரிதானே? ஓகே. ஒரு சிலர் கையில இந்த மூன்றாம் பாக பாட புத்தகங்கள் இருக்கும்.
அந்த பாட புஸ்தகங்கள் வச்சிருக்கிறவங்க வீட்லயும் வச்சுட்டு வந்திருக்கலாம், கையிலையும் கொண்டு வந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு அந்த புத்தகங்கள் வந்து சேராமலும் இருக்கும் அப்படிங்கிற தெரிவிச்சுக்கிறோம். ஒன்றும் தவறு இல்லை. ஆஹ் நோட்டை எடுத்து தெளிவா எழுதிக்கோங்க. ஆல்ரெடி அனைவருக்கும் இந்த புத்தகமானது வழங்கப்படும். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை நான் சொல்றேன், அதை நீங்க எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு. இதை தவிர நீங்க எழுத வேண்டியது என்ன அப்படின்னா, வடிவியல் மட்டும் கொஞ்சம் போட வேண்டியது வரும். ஆஹ் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது என்ன பண்றீங்கன்னா, ஒரு பத்து பக்கத்துல ஆஹ் ஒரு எட்டு திக்குகள் அடங்கிய மாதிரி ஒரு கட்டம் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா, அந்த கட்டத்துல நான் எந்தெந்த இடத்துல என்ன விதமான செயல்கள் செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத மார்க் பண்ணி காட்டிட்டோம்னா போதுமானதா இருக்கும். பாத்துக்கலாம். சரிதானே? ஓகே. நமது பாடத்திட்டத்துல அத்தியாயம் பத்து அப்படிங்கிற தலைப்புல வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு பாடமானது இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஆஹ் சேர்ஸ் வேணா எடுத்து கொடுங்க சார். ஓகே, சரி. ஆமா, நீங்க இங்க வந்துருங்கம்மா. அப்படியே உட்காருங்க. ஓகே, நமது பாடப்பலான பாடங்கள் இருக்கு. ஜஸ்ட் அதை ஒன்ஸ் அறிமுகத்துக்கு நான் ரீட் பண்ணி காட்டிடுறேன். மேற்கொண்டு அதுல இருக்கக்கூடிய முக்கியத்துவங்களை ஒன் பை ஒன்னா நம்ம பாத்துக்கலாம். ஐயா ஓகே, பரவாயில்ல. வாஸ்து சாஸ்திரம் இருக்கா? ஆ ஓகே. அடுத்தடுத்த அப்டேட்ல மாறிட்டே இருக்கிறது. அதுக்கு அடுத்த அப்டேட்ல பாத்தீங்கன்னா உயர்நிலையில இருக்கக்கூடிய வாஸ்து சாஸ்திரம் முதுநிலை வகுப்பு மாற்றப்படுது. உயர்நிலை வாஸ்து சாஸ்திரமே இல்லை அப்படிங்கிறது. அதாவது பாடத்திட்டங்கள் கொஞ்சம் ஓவர்லோடா இருக்கிறதுனால அடுத்தடுத்த ஒரு திட்டமிடுதல் போயிட்டு இருக்கு. ஓகே, சரி. அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, கற்கால மனிதன் விலங்குகளையும் பறவைகளையும் பார்த்து தனக்கு ஒரு பாதுகாப்பு உறைவிட வேண்டும் என எண்ணி மரபொந்துகளையும் குகைகளையும் இருப்பிடமாக தேர்ந்தெடுத்தான். பின்னர் காலம் செல்ல செல்ல அதில் சில வசதிகள் தேட ஆரம்பித்தான். குடும்ப அமைப்பு ஏற்பட்ட காலத்தில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனித்தனி அறைகள் தேவைப்பட்ட போது கற்களாலும் மரத்தாலும் தனக்கு வீடு கட்ட துவங்கினான். பொருளை சேர்க்க துவங்கிய போது பாதுகாப்பு அறைகள் தேவைப்பட்டன. பொருள் சேர சேர அதை பத்திரமாக வைக்க வாயில்கள் அமைத்தான். பின்னர் ஜன்னல்கள் தோன்றின. தனக்கு ஒரு எல்லையை அமைக்க முயன்ற போது சுற்றுச்சுவர்கள் தோன்றின. காலப்போக்கில் வசதிகள் கூடுதலாக தேவைப்பட்ட போது மாடிகள் தோன்றின. துவங்கினார். அதாவது வீடுகளானது எப்படி துவங்கப்பட்டது, கட்டிடவியல் எப்படி உருவாக்கப்பட்டதுங்கிறது ஒரு சின்ன விளக்கம். ஆரம்ப காலத்துல மனிதன் வாழ்ந்த வாழ்வியல் முறைங்கிறது என்னது? மரபொந்துல போயும் அல்லது குகைக்குள்ளையும் போய் தான் மனிதன் வாழ்ந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் எத்தனை மரபொந்து எத்தனை குகை கிடைக்கும். அதுக்கப்புறம் இல்லாத பட்சத்துல அவர் என்ன பண்ணாரு, தனக்குன்னு ஒரு தடுப்பு அப்படிங்கிறத உருவாக்கி அந்த தடுப்பின் வழியா தன்னுடைய ஆஹ் வாழ்நாளை நடத்திட்டு இருந்தார் அப்படிங்கிறத சொல்லணும். அப்படி நடத்தும் பொழுதுதான் ஒரு தனி மனித ஒரு சுதந்திரம் அப்படிங்கிற ஒண்ணும், ஒரு பொருளுடைய பாதுகாப்பு அப்படிங்கிற ஒண்ணும் அடுத்தடுத்து ஏற்படும் பொழுதுதான் அங்க அறைகள் தோன்றின. அறைகளை பா அறைகள் உள்ள பொருட்களை பாதுகாப்பதற்காக வாயில்கள், கதவுகள் அப்படி படிப்படியா படிப்படியா மேல வந்திருக்குங்கிறத சொல்லணும். சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹரப்பா, மொகஞ்சதாரோ காலத்திலெல்லாம் வீடுகள் ஒரு ஒழுங்குமுறை அமைப்புகள் வாஸ்து சாஸ்திரம் எனும் மனையடி சாஸ்திரத்தை ஒட்டியே அமைக்கப்பட்டு இருந்தன என வரலாறு கூறுகிறது. புராண காலத்தில் கூட மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் பிரமிக்கத்தக்க அளவிலேயே வாஸ்து முறைப்படி அமைந்ததாக அறிகின்றோம். மயன் எனும் சொல்லும் தேவகுமாரன் வாஸ்து மாளிகை அமைப்பதிலே வல்லவராக இருந்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன அப்படிங்கிற மாதிரியும், அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை முதல் அதன் அருகில் உள்ள ஓலை குடிசைகள் வரை எதுவாக இருப்பினும் வாஸ்து சாஸ்திரப்படி அமைக்கப்பட்டவை மட்டுமே நிலைத்து நிற்கிறது. வாஸ்து முறைப்படி அமையாத எந்த ஒரு அரண்மனைகளும் வீடுகளும் மாளிகைகளும் இன்று மண்ணோடு மண்ணாக புதைந்து விட்டன அல்லது அது வாழ்க்கை நடத்த முடியாமல் போகிறது அப்படிங்கிறதையும், தற்காலத்தில் வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் என்ற பழமொழி நமக்கு ஒரு சவால் விடுகின்ற அளவுக்கு சூழ்நிலைகள் கடுமையாக உள்ளது. ஆனாலும் வீடு கட்டும் முயற்சியை மனிதன் கைவிடவில்லை. எலி வலையானாலும் தனி வலை என்பது போல வீடு என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. ஆனால் அனைவராலுமே சொந்த வீடு எனும் கனவை நினைவாக்க முடிகிறதா? இல்லையே. எத்தனையோ பேருக்கு வீடு கட்டினாலும் அதில் குடியிருக்க இயலாமல் போய்விடுகிறது. பலருக்கோ வீடு கட்டி குடியேற குடியேறிய பின்பு பிரச்சனைகள் துரத்துகின்றன. ஆத்திகர் நாத்திகர் என அனைவரையும் ஒருங்கிணைக்கும் ஒரு அமைப்பாக இந்த வாஸ்து சாஸ்திரம் இருக்கின்றது. ஒருவரது தகுதியை தீர்மானம் செய்யும் அளவுகோலாக அவர் வசிக்கும் வீடு அமைகின்றது. இப்படிப்பட்ட வீட்டை ஜாதக ரீதியாக கட்டக்கூடிய யோகம் யாருக்கு உள்ளது, மனையை எப்படி தேர்ந்தெடுப்பது வேண்டும், ஆஹ் வீடு எப்படி அமைய வேண்டும், இவற்றை விளக்கும் வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி விளக்கமாக அறிந்து கொள்வது என்பது மிக மிக இன்றியமையாததாகும். இப்படி ஜாதகத்திற்கு அடுத்தபடியாக மனிதன் வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி நாம் தெளிவாக அறிந்து கொள்வோம் அப்படின்ட்டு அறிமுக உரை கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு நிலையில நிலத்துக்கு கீழே உள்ள காந்த சக்தி ஓட்டத்தின் சாதக பாதக அம்சங்களையும் நிலத்துக்கு மேலே கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களின் வசிப்பவர்களை பாதிக்கும் என்பதை ஜெர்மனியிலும் வேறு சில நாடுகளிலும் ஆராய்ச்சிகள் செய்து கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. அதேபோல் பூமிக்கு அடியில் உள்ள நீரோட்டத்தின் சாதக பாதக அம்சங்களையும் மேலே உள்ள கட்டிடங்களை பாதிக்கும் என ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து சொல்லியிருக்கின்றனர். வாஸ்து சாஸ்திரம் என்பது ஜோதிடம், எண்கணிதம் ஆகியவற்றோடு தொடர்புடையது என்றும், வாஸ்து எனும் சொல்லுக்கு தங்குமிடம், வசிப்பிடம் என்றும் எல்லா ஆசிரியர்களும் பொருள் கூறுகின்றனர். நாம் ஒருவரின் பேச்சையோ அல்லது செயலையோ விமர்சனம் செய்யும் பொழுது வாஸ்தவம்தான், நீங்கள் சொல்வது வாஸ்தவமான செயல் என்று குறிப்பிடுகின்றோம். ஒருவரது பேச்சிலோ அல்லது செயலிலோ உண்மை, யதார்த்தம், நேர்மை தென்பட்டால் அதற்கு ஒளிமறைவு இல்லாத இயற்கை இருக்கும் பட்சத்தில் வாஸ்தவம் என்கின்ற ஒரு சொல்லை நாம் ஒப்புமை செய்கின்றோம். வாஸ்தவம் என்றால் இயற்கை என்ற இன்னொரு பொருளும் உண்டு எனவும் கூறப்படுகிறது. எனவே இயற்கை எனும் சக்தியின் வரையறுக்கப்பட்ட நியதிகளை கடைபிடித்து வீடு வாசலை உருவாக்கும் கலையே வாஸ்து சாஸ்திர கலையாகும். ஓகே, இவ்வாறு அறிமுக உரை அப்படிங்கிறது ஐயா ரொம்ப டீட்டெயிலா நிறைவா கொடுத்திருக்கிறார். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா வாஸ்து அப்படிங்கிற ஒரு நிலைக்கு பல டெபினிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா வாஸ்தவம். வாஸ்து அப்படிங்கிறது உண்மையானது, யதார்த்தமானது, இயற்கையானது, ஆஹ் முறையானது அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் வாஸ்தவம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப வாஸ்து அப்படிங்கிற ஒண்ணு இந்த பூமி, பூமியில இருக்கக்கூடிய உயிரினங்கள், பூமியினுடைய அமைப்பு, அதாவது அமைப்புகள், அமைப்புகள் அப்படின்னா பூமிக்கு பாத்தீங்கன்னா வடதுருவம் தென் துருவம் அப்படிங்கிற மாதிரியும் பொதுவாகவே காந்த புலங்கள் வச்சு பார்க்கும் பொழுது திசைமானிகள்லாம் வச்சு பார்க்கும்போது ஆஹ் திசைமானி காட்டுது இல்லையா காந்த புலத்தின் அடிப்படையில நாம ஸ்கூல்ல படிக்கும் போல பார்த்திருக்கோம். அப்போ ஒரு பூமி அப்படின்னு ஒன்று இருக்குனாவே பூமியில நான்கு திசைகள் நான்கு திக்குகள் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறதும், நான்கு திசை நான்கு திக்குகள்லையும் ஆஹ் நவ கிரகங்களுடைய சஞ்சாரமும் ஆஹ் மேற்கொண்டு பஞ்சபூதங்களுடைய ஒன்றிணைப்பும், பஞ்சபூதங்களுடைய ஒரு ஒன்றிணைப்பும் அதுல இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். அத்தகைய பஞ்சபூத தன்மையை அறிந்து கொண்டு மேற்கொண்டு நவகிரகங்களின் தன்மையை அறிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நாம வசிக்கக்கூடிய இருப்பிடத்தை அதன் வடிவிலேயே ஒழுங்குமுறை செய்வது வாஸ்து அப்படின்னு சொல்லணும். இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு பூமியானது ஒரு குறிப்பிட்ட அளவு டிகிரி சாய்ந்து இருக்கு இல்லையா, ஒரு குறிப்பிட்ட இருபத்தி மூணு இருபத்தி நாலு டிகிரி சாய்ஞ்சிருக்குன்னு சொல்றோம் இல்லையா. பூமி ஒரு புறம் சாய்ந்து இருக்கிறதுனால சாய்ந்து இருக்கக்கூடிய பகுதியை உயர்த்தியும் உயர்ந்து இருக்கக்கூடிய பகுதியை தாழ்த்தியும் வீடு கட்டுங்கன்னு சொல்றாங்க. குபேர மேடை தூக்குங்க, ஈசானிய மூலை குறைங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றோம்னா அதுக்கு ஒரு எளிமையான விளக்கம். அதை விட நிறைய இருக்கு அப்படின்னாலும் ஜென்ரலா பூமி ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் சாஞ்சு இருக்கிறதுனால அந்த சாய்மானத்தை ஈடுகட்டும் போட்டு நாம என்ன பண்றோம், சாய்ந்த பகுதியை உயர்த்தியும் உயர்ந்த பகுதியை தாழ்த்தியும் அதை சமன்படுத்துறோம். இது போல பூமியினுடைய காந்தபலத்தின் அடிப்படையில நம்ம இருக்க வசிக்கக்கூடிய இடம் ஒரு இடத்த லொக்கேட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அதுல பாத்தீங்கன்னா நெருப்பு தன்மை கொண்டது, நீர்த்தன்மை கொண்டது, காற்றுத்தன்மை கொண்டது, இப்படிதான் ஆஹ் பிரிவுகள் அப்படிங்கிறது பஞ்சபூத தன்மைகள் பிரிக்கப்பட்டிருக்கு. அப்ப நெருப்பு தன்மை கொண்ட பகுதியில போய் நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யுங்கோ, காற்று தன்மை கொண்ட பகுதியில போய் காற்று சம்பந்தப்பட்ட விஷயங்களை போய் செய்யுங்க, நீர்த்தன்மை கொண்ட பகுதியில போய் நீர்த்தன்மை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யுங்க. சரிதானே? இந்த மாதிரி நிலத்தத்துவம் கொண்ட பகுதியில போய் நிலத்தத்துவம் ஜடமா இருக்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணப்பட்டிருக்கு, ஒரு வடிவியல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். சரி, ஆஹ் வாஸ்து சாஸ்திரம் என்பது பூமியினுடைய இயற்கை தன்மையை மாறாமல் அதற்கேற்றவாறு நாம இருப்பிடத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு கலை தான் வாஸ்து, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. சரி சாமி, அதுக்கு எதிராக செஞ்சுட்டா என்ன ஆகும்? அதுக்கு எதிராக செஞ்சுட்டா என்ன ஆகும்? வாஸ்து அமைப்பே இல்லாமலாம் அந்த காலத்துல குடியிருந்தாங்க, அவங்களாம் கெட்டா போயிட்டாங்க. வாஸ்து பார்த்து பார்த்து நீ கட்டுறாங்க, கட்டினாலுமே எல்லாருமே வாஸ்துபடி அந்த அந்த வீட்டுல நல்லா இருக்க முடியல. ஒருத்தருக்கு அந்த வீடு யோகமா இருக்கு, ஒருத்தருக்கு அந்த வீடு அவயோகமா இருக்கு. அந்த வீட்டுல பத்து பேர் வந்து வாங்கி பார்த்தாங்க, பத்து பேர்த்தால விளக்க முடியல. ஆனா ஒருத்தர் வந்தார், அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரா படிச்சுட்டு இருக்கிறார். இப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல் வழக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். வாஸ்து அப்படிங்கிற ஒண்ணு நீங்க வசிக்கக்கூடிய பகுதியை உங்களுடைய சூழலுக்கு ஏற்றவாறு சமன் செய்வதற்கு மட்டும்தான் பயன்படும் ஒழிய மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றத்திற்கு வாஸ்து தான் காரணம் எடுக்கிறது தவறு. நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலும் உங்க ஜனன ஜாதகத்தின் கொடுப்பனையும் தான் உங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுதல் செய்யும், வழி நடத்தும். அது எதிர்காலத்தை திட்டமிடுதல் செய்யறது வழி நடத்துறதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தான் இந்த வாஸ்து பயன்படும். இந்த வாஸ்துங்கிற ஒண்ணு மட்டுமே உங்களுடைய வாழ்வியலை முழுமையா மாத்திடும் நினைக்கிறது ஒரு அறியாத தனம் அப்படின்னு சொல்லணும். அப்ப வாஸ்து தேவையா தேவை இல்லையானா தேவைதான். உதாரணமா இங்கிருந்து நம்ம கோயம்புத்தூர் போகணும், இங்கிருந்து கோயம்புத்தூர் போகணும், கோயம்புத்தூர் போகணுங்கிறது முடிவு பண்ணிட்டோம். நம்ம சைக்கிள் எடுத்துட்டு மிதிச்சுட்டும் கோயம்புத்தூர் போகலாம், ஒரு டிவிஎஸ் மொபட் எடுத்துட்டும் கோயம்புத்தூர் போகலாம், ஒரு புல்லட் பைக் எடுத்துட்டு கோயம்புத்தூர் போகலாம். உண்டா இல்லையா? கோயம்புத்தூர் போய் சேர்ந்து ஆகணும். சைக்கிள் எடுத்துட்டு போனீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு போய் சேருவீங்க. ஒரு டிவிஎஸ் பிப்டி அதாவது ஒரு மொபட் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமப்பட்டு போய் சேருவீங்க. அதே நல்லா புல்லட்னா நல்லா ஜம்முன்னு போய் சேருவீங்க. அதுக்கப்புறம் கார் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ஜம்முன்னு போய் சேருவோம் இல்லையா? அப்ப இந்த வாசுங்கிறது அந்த பயணம், வாழ்க்கை பயணத்தை நம்ம அனுபவிக்க தான் போறோம். அதாவது இங்கிருந்து கோயம்புத்தூர் போறதுங்கிறது போக தான் போகுது. வாசு முறைப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு அது ஒரு காராவோ அல்லது ஒரு புல்லட் பைக் மாதிரியோ இந்த வீடானது என்ன பண்ணும், நம்ம டிராவல் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். மற்றபடி நீங்க கோயம்புத்தூர் போகணுங்கிறது போய் தான் வரதுங்கிறது வந்தாலும் உங்க கர்மாவை நீங்க அனுபவிக்கிறது அனுபவிச்சு தீர்த்துதான் ஆகணும். அந்த அனுபவிக்கக்கூடிய நிலைமையில கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு வாஸ்து பயன்படுகிறது. அது இன்னும் இது பண்ணணும் அப்படின்னா நமக்கு கெட்ட நேரங்கள் வரும் பொழுதுதான் நம்மளுடைய திசாபுத்தியில கெட்ட நேரங்கள் வரும்போது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் கண்டுபிடிப்போம். நம்ம நேரங்கள் நல்லா இருக்குமோ அதே வீட்டை தான் வச்சுக்கிட்டு இருந்திருப்போம். அன்னைக்கு அந்த வாஸ்து பேசாது. அதே நம்மளுக்கு நேரம் சரியில்லாம போது பார்க்கும்போது முக்கியமான இடத்துல முக்கியமான தவறு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது அப்பதான் நம்மளுடைய ஞானத்துக்கே வரும். அன்னைக்கு தெரியக்கூடிய வாஸ்து அதுக்கு முன்னாடியே வேலை செய்யல.
ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஆக மொத்தம் நமது நேரமும் திசாபுத்தியும் நல்லா போயிட்டு இருக்கும் பொழுது வாஸ்து கீஸ்து எதுவுமே வேலை செய்யலைங்கிற மாதிரியும், நம்ம நேரங்கள் சரியில்லைங்கிற பட்சத்துல வாஸ்து பயங்கரமா வேலை செய்யற மாதிரி நம்மளுக்கு ஒரு மனோநிலை உருவாகிறது. ஆனால் வாஸ்து என்பது நல்லா வாஸ்து முறைப்படி வீடு கட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு திசாபுத்தி நல்லா இருக்கும் பொழுது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுக்கும். வாஸ்து முறைப்படி வீடு கட்டாம விட்டு இருந்து உங்களுக்கு திசாபுத்தி நல்லா இருந்தா ஆவரேஜபிளா உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அதே வாஸ்து முறையற்று வீடு கட்டியிருக்கீங்க, உங்களுக்கு திசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா ஆவரேஜ்ல உங்க வாழ்க்கை போயிட்டே இருக்கும். உங்களுடைய திசாபுத்தி வீக் ஆகும் பொழுது உங்களுடைய வீடு வாஸ்து முறைப்படி இல்லைன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புகளை கொடுத்து விடும் அப்படிங்கிற சொல்லணும். எப்பவுமே நம்மளுக்கு ராஜயோகத்துடைய திசாபுத்தி நடக்குமா இல்லையா? அப்படி நடக்கக்கூடாதுன்னு தானே திட்டம் போட்டு தானே கிரகங்களுடைய திசாபுத்திகளை வடிவமைச்சிருக்காங்க. பார்த்திருக்கீங்களா இல்லையா? கேது, கேதுக்கு அப்புறம் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அப்புறம் சூரியன், சூரியனுக்கு அப்புறம் சந்திரன், சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய், செவ்வாய்க்கு அப்புறம் ராகு, ராகுக்கு அப்புறம் குரு, குருவுக்கு அப்புறம் சனி. ஒரு நல்லவன் ஒரு கெட்டவன், ஒரு நல்லவன் ஒரு கெட்டவன், சந்தோஷமா இருக்கவே படாது அப்படிங்கிறதுல தெல்ல தெளிவா திட்டம் போட்டு நம்ம வடிவமைப்பு பண்ணியிருக்காங்கிறது மட்டும் புரிஞ்சுக்கணும், சரிதானே? அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு வேளை உணவு எடுத்துக்கிறீங்கன்னா ஆஹ் ஒரே நாள்ல மூணு வேளை உணவு ஒட்டுக்கா எடுத்துக்க முடியுமா? முடியாது இல்லையா? ஏன் முடியாது? அந்த உணவு செமிக்கணும், ஜீரணமாகணும். அப்ப காலையில உணவு எடுத்தீங்கன்னா காலையில இருந்து மதியம் வரைக்கும் நீங்க உடல் உழைப்பு பண்ணீங்கன்னா தான் அந்த உணவு செரி செரிமானம் ஆகும். அப்பதான் மதிய உணவு எடுத்துக்க முடியும் இல்லையா? அப்போ உங்களுக்கு ஒரு இன்பம் வந்ததுன்னா இன்பத்துக்கு அப்புறம் துன்பம் வந்தாதான் அடுத்த இன்பத்தை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். அப்ப அதனுடைய வேல்யூபிள் நமக்கு தெரியுங்கிறதுனாலதான் plus or minus, minus or plus என்ன பண்ணப்பட்டிருக்கு, நம்மை பக்குவப்படுத்துறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, அதை விட்டுருவோம். அது போல ஒரு ஜாதகத்துல திசாபுத்திகள் சார்ந்துதான் பிரதானமாக வாஸ்து செயல்படுகிறது அப்படிங்கறத சொல்லணும். இன்னும் தாண்டி போனா ஒரு சில ஜாதக அமைப்பு கொண்டவங்களுக்கு நீங்க எவ்வளவு மோசமான வாஸ்து அமைப்பு கொண்ட வீட்டுல போய் குடியிருந்தாலும் அந்த வாஸ்து அவங்களுக்கு வேலை செய்யாது. ஒரு சிலருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து சுத்தமான வீட்டுல போய் குடியிருந்தீங்கனாலும் அவங்களுக்கு வாஸ்து சரி வரவே சரி வராது. அதுக்கு ஜாதக அமைப்பு இருக்கு. நான் சொல்றது புரியுதானே? ஆஹ் உதாரணமா சொல்லணும்னா இந்த செய்வினை பில்லி சூனியம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் ஒரு சிலருக்கு வைக்காமே வச்ச மாதிரி சூழல் இருக்கும், ஒரு சிலருக்கு வச்சாலும் வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஜனன ஜாதகம் எப்படி இருக்கிறது என்பதை கொண்டுதான் வாஸ்து பேசுது அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். அதை பற்றிய விளக்கங்கள் நாம இன்னைக்கு கொடுத்துட்டு தான் அந்த வாஸ்து சாஸ்திரத்துக்குள்ள போக போகிறோம் அப்படிங்கிறத சொல்லணும். சரி, அதனால இந்த வாஸ்து சாஸ்திர அடிப்படையில் நாம என்ன விதமான விவரங்கள் பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுவா ஜாதக அமைவும் வாஸ்து அப்படிங்கிற ஒரு நிலையை பத்தி தெளிவா பேசுகிறோம். அப்ப அப்போ ஒரு பாவகத்துல கிரகங்கள் நின்றது, நான்காம் பாவத்துல கிரகம் நின்னாலும் நான்காம் பாவகத்துல கிரகங்கள் நின்றாலோ, நான்காம் பாவகதி பணியிற பாவத்தில் நிற்கும் பொழுதோ வாஸ்து எப்படி பேசுது அப்படிங்கிற மாதிரியும், ஆஹ் நான்காம் பாவகமும் வீடு யோகமும் அப்படிங்கிற தலைப்பிலையும், ஆஹ் ஜாதகத்துல மன யோகத்தை எப்படி அறியணும் அப்படிங்கிற விவரத்தையும், வீடு கட்டுறதுக்கு பூமி அமைப்பை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற விவரத்தையும், அதுக்கப்புறம் மனையை தேர்ந்தெடுக்கக்கூடிய மெத்தட் என்னென்ன அப்படிங்கிற ஒரு விவரங்களும், அதுக்கு பாத்தீங்கன்னா சகுனம் பார்க்கறது, சுப சகுனம் அசுப சகுனம், இந்த மாதிரியான இது, மனையோடைய லட்சணம் எல்லாம் எப்படி இருக்கணுங்கிற விவரம், பூமி சுத்தம் பார்க்கறது, ஆஹ் வீடு கட்ட உதவக்கூடிய மனை எது, உதவாத மனை எது அப்படிங்கிற விவரம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் மனையில் இருக்கக்கூடிய தோஷம், மனையில் இருக்கக்கூடிய சூன்யம், மனையை மனையை பரிசோதனை செய்யக்கூடிய, மனைன்னா நிலம், மனைனா நிலம்னு வச்சுக்கோங்க, மனையை பரிசோதனை செய்யக்கூடிய முறைகள். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் தெருக்குத்து, சந்து குத்து, இதெல்லாம் பேர் சொல்லுவாங்க. அது மாதிரியான குத்தல் கண்டுபிடிக்கிற ஒரு விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் நாம பார்க்கிறோம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஆஹ் உறவினர்களோட வசிக்கக்கூடிய ஒரு இருப்பிடமானது எப்படி இருக்கணும், உறவுகளும் வாஸ்தும் அப்படிங்கிற தலைப்புல அதை கொஞ்சம் நாம பார்க்கிறோம். பார்த்துட்டு கட்டடத்துடைய அளவுகள் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கிறோம். ஆஹ் கட்டடத்துடைய உயர அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விவரத்தை பார்க்கிறோம். மனைகளுக்கான திசை பலன்கள் எப்படி அப்படிங்கிற விவரம், தலைவாசல் எப்படி அமைக்கணுங்கிற விவரம், வீட்டிலுடைய அறைகள் எந்தெந்த அறை எங்கெங்க எப்படி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விவரம், அதுக்கப்புறம் சுற்றுச்சுவர் எப்படி அமைக்கணும், வாசப்படி அளவு எப்படி இருக்கணும், எந்தெந்த இடத்துல என்னென்ன ரூம் இருக்கணும், அதுக்கப்புறம் வாஸ்து புருஷன்னா யாரு, அவருடைய விளக்கங்கள் என்ன, அதை பற்றிய விவரங்கள், கிரக பிரவேசம் செய்வதற்கான நியதிகள் என்ன, அதை பற்றிய விவரங்கள், வீட்டுல இருக்கக்கூடிய மரங்கள் சம்பந்தப்பட்ட விவரங்கள், அதுக்கப்புறம் வீட்டுல குளியல் அறை, கழிவுநீர் தொட்டிகள், நீர் தொட்டிகள், இதை பற்றிய விவரங்கள், எப்படியெல்லாம் நாம என்ன பண்ண போறோம், மாடி படிக்கட்டு வைக்கிறது, இதெல்லாம் அடுத்தடுத்த கேள்வி இருக்கும் இல்லையா? இது எல்லாத்துக்குமான பதில்களை நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் சார். எல்லாம் ஸ்டெப் ஒன் ஸ்டெப்பா எல்லாம் போக போறோம். மேக்சிமம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சந்தேக கேள்வி எல்லாத்துக்குமே இப்போ நான் பேசின விதத்துல பதில்கள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? இன்னைக்கு பாடங்கள் நாம எல்லாமே சப்ஜெக்ட் முடிக்கணுங்கிறதுனால பாட புக்கில் இருக்கக்கூடிய விளக்கங்களை ஜென்ரலா சொல்லிட்டு நீங்க படிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கடந்து வந்துட்டு பாட புத்தகங்களை தாண்டி கொடுக்க வேண்டிய விவரங்களை மட்டும் தெளிவா எழுதி வச்சு கொடுக்க போகின்றோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். சரிதானே? ஏன்னா புத்தகத்துல இருக்கிற நம்ம திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தோம்னா நேரம் பத்தாது. ஏன்னா நிறைய விவரங்கள் புக்கில் இருக்கு. அதையும் தாண்டி நாம கொஞ்சம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறதுனால அதை மட்டும் நாம என்ன பண்ண போறோம், கொஞ்சம் டீட்டெயிலே பார்த்துட்டு புக்கில் இருக்க வேண்டியது அப்படியே வாட்சிக்கோங்கன்னு சொல்லிடலாம். சரியா? ஓகே, நன்றி.
கூலிங் ஆயிடுச்சு சார்.